ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அமானுஷ்யமாக ஒரு வீட்டில் நடக்குது அப்படின்னா அந்த வீட்டில் ஏதோ இருக்குது அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. அது இருக்குதோ இல்லையோ அப்புறமா விஷயம். அப்பா இருக்கும்போது அப்பாவுடைய சிலையோ அப்பாவுடைய படமோ அப்பாவுடைய அந்த பிரார்த்தனையோ நம்ம செய்கின்ற பொழுது, அவர் மேலே நம்பிக்கை வைக்கும் பொழுது இதெல்லாம் இருக்காது, எல்லாம் எது இருந்தாலும் எராடிகேட் பண்ணிடுவார் அப்படிங்கிறது தான் நிச்சயம், அதுதான் உண்மை. ஆகையினால சில வீடுகளில் இந்த மாதிரி அமானுஷ்யமான பிரச்சனைகள் இருக்குது, சில விஷயங்களை வந்து நடத்தவே முடியல, நல்ல காரியம் நடக்கவே இல்லை அப்படின்னு இருக்கிறவங்க இந்த மாதிரி அமானுஷ்யமான விஷயங்கள் தொடர்பாக வீடு, சொத்து, அந்த வீட்டை சொத்து பிரச்சனை, கா வாய்க்கா பிரச்சனை, காம்பவுண்டு பிரச்சனை, இட பிரச்சனை, கா முன்னாடி வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது, பின்னாடி அதிகமாக இருக்குது, ரோடு சைடு வந்துடுது, இந்த மாதிரிலாம் நிறைய நமக்கு சொல்கிறாங்க இல்லையா? இந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வர்றதுக்காக அப்பாவுடைய சாயப்பாவுடைய அழகான சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு மந்திரம் இருக்குது. அதை நான் சொல்கிறேன். இதை சொல்லிட்டு வந்தீங்கன்னாக்கா நல்லா இந்த சொத்து பிரச்சனை முடியும். அப்புறம் அது சொத்து பிரச்சனை முடிஞ்சாதானே இடம் கிடைக்கும், இடம் கிடைச்சா தானே வீடு கட்ட முடியும், வீடு கட்டினா தானே அதில் வாழ முடியும். ஸோ இதனால் இந்த சொத்து இல்லை விற்கணும், ஒரு சொத்தை விற்கணும், அது விற்கவே முடியல, அது வேறு நிறைய பேர் ப்ரேயர் பண்ணிக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட அந்த ப்ரா அந்த ப்ராப்பர்ட்டி, அந்த சொத்துக்கிட்ட போயிட்டு அந்த சொத்தில் நின்றுக்கிட்டே இந்த மந்திரத்தை சொல்லலாம். அல்லது அந்த சொத்துக்கு அந்த இடத்துக்கு நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி வீட்டிலேருந்து கிளம்ப முன்னாடி பாபா கிட்ட இதை சொல்லிட்டு போகலாம். சரியா? இந்த மந்திரம் சின்ன மந்திரம் தான், இதை நான் சொல்கிறேன். இதை நான் கண்டிப்பாக இதை ஸ்டில் பண்ணிவிட்டு இதை வந்து இந்த வரக்கூடிய அந்த இந்த மந்திரத்தை அப்படியே எழுதி வச்சுட்டு படிங்க. நூற்றி எட்டு முறை இதை வந்து ஒரு நாளைக்கு படித்தா ரொம்ப நல்லது. குறைஞ்சபட்சம் குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு ஒன்பது முறையாவது படிங்க. அது மேலே படிச்சீங்கன்னா எவ்வளோ சீக்கிரம் படிக்கிறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் நல்லது நடக்கும். இப்போ நான் மந்திரத்தை படிக்கிறேன். வீட்டின் முள் வீட்டின் மீது உள்ள திருஷ்டி தோஷம், விஷப்பார்வை தோஷம் நீங்கள் நன்மைகள் பெற, நிலம், வீடு, சொத்து தொடர்பான விஷயங்கள் நல்லபடியாக நடந்து முடிக்க. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ சாயிநாதாய ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணாய துர்தர்ஷ ஷப்யாய ஜெயினே அபராஜிதாய யோகக்ஷேம வகாய ஆனந்தாய ஆனந்ததாய மம வாச ஸ்தல திருஷ்டி தோஷம் நிவாரய நிவாரய நாசய நாசய சர்வ சுபமங்கள காரியாணி குரு குரு வர்தய வர்தய சீக்கிரம் ஸ்வாஹா. இதான் மந்திரம். இது நூற்றி எட்டு முறை சொல்கிறது எப்படிப்பான்னு சொல்லி கேட்பீங்க. இல்லைப்பா, இதை கண்டிப்பாக நூற்றி எட்டு முறை சொல்ல முடியும் இல்லையா? கணக்கு வச்சு சொல்ல வேணா, கணக்கு இல்லாமல் சொன்னால் கணக்கு இல்லாமல் சீக்கிரமாக முடியும். இருந்தாலும் குறைந்தபட்சம் ஒன்பது முறையாவது சொல்லுங்கள். அதைத்தான் நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா உங்களுக்காக தான், உங்களுடைய இந்த பிரச்சனைகள் முடியறதுக்கு தான் இந்த மந்திரத்தை நம்ம சொல்ல போகிறோம். மறுபடியும் நான் மந்திரத்தை சொல்கிறேன். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ சாயிநாதாய ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணாய துர்தர்ஷா சப்யாய ஜயினே அபராஜிதாய யோகக்ஷேம வகாய ஆனந்தாய ஆனந்ததாய மம வாச ஸ்தல திருஷ்டி தோஷம் நிவாரய நிவாரய நாசய நாசய சர்வ சுபமங்கள காரியாணி குரு குரு வர்த்தய வர்த்தய சீக்கிரம் சுவாகா. இதான் மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லுங்க. வீடு, நிலம் பிரச்சனைகள், இந்த மாதிரி மனை பிரச்சனைகள் தொடர்பான எல்லா விடயத்திலிருந்தும் நீங்கள் வெளியில் வாங்க. சந்தோஷமாக நல்ல சொந்த வீட்டோட, சொந்த மனையோட, தோட்டம் துறவோட, வாய்க்கால் வரப்பு சண்டை இல்லாமல் வளமாக நலமாக வாழணும்னு உங்களை நான் பிரார்த்தனை பண்ணுறேன். உங்கள்கிட்ட உங்களுக்காக நான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உங்களுக்காக நான் அப்பாட்ட வேண்டுறேன். உங்களை நான் வாழ்த்துறேன். சரியா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தில் இருந்து. ஜெய் சாய்ராம்.